Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம Q3 result update பார்த்துட்டு வரோம். ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the ஸ்டாக்ஸுக்கு வந்து Q3 ரிசல்ட்டோடய சேர்த்து தான் ஆனுவல் அனாலிசிஸ் வந்திருக்கும். சில ஸ்டாக்ஸ்க்கு மாத்திரம் தான் அதுக்கு முன்னாடியே வந்திருக்கும். அதோட அப்டேட் நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது IndusInd Bank. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால இப்போ அந்த ஸ்டாக்குக்கான Q3 அப்டேட்டை நம்ம அனலைஸ் பண்ணுறோம். இந்த ஸ்டாக் வந்து ASM short டேர்முக்கு வந்து ASM சர்வைலன்ஸில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ கொஞ்ச நாளாகவே IndusInd Bank அந்த கரன்சி டெரிவேட்டிவ்ஸில் வந்து P&Lல வந்து ஏதோ டிஸ்கிரிபன்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கிறாங்க. அது சரி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த டிஸ்கிரிபன்சியோட வேல்யூ வந்து கிட்டத்தட்ட ஒரு 1600 கோடி ரூபா. அதாவது இவங்க சொல்லக்கூடியது வந்து ஒரு எஸ்டிமேஷன்ல சொல்றது 1520 இல்லாட்டி 2.5% ஆஃப் நெட்ஒர்த்து, 2.25% ஆஃப் நெட்ஒர்த்துன்னு சொல்றாங்க. எக்ஸாக்டா அவங்க வந்து அதை உள்ள போய் அந்த ஆடிட் பண்ணும்போது மாத்திரம் தான் நமக்கு தெரியும் இப்போதைக்கு இவ்வளோ இருக்கு. இப்போ இந்த ப்ராப்ளத்தோடைய ஆர்ஜின் எங்கேருந்து வருது அப்படின்னு சொன்னோம்னாக்க, நான் மின்ட்டில் வந்து படிச்சது சொல்றேன். எனக்கு டெரிவேட்டிவ் மார்க்கெட்ல இப்படித்தான் பண்ணுவாங்க அப்படித்தான் பண்ணுவாங்கன்னுலாம் எனக்கு தெரியாது. இப்போ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னாக்க, எல்லா பேங்க்குமே இன்ஸ்டிடியூஷன்ஸ், ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன், இது வந்து ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ், இவங்க எல்லாருமே வந்து ஃபாரின்ல இருந்தும் வந்து பாரோயிங்ஸ் இருக்கும். எய்தர் இந்த way of deposits or otherwise bond, ஏதோ ஒரு வகையில் பாரோயிங்ஸ் இருக்கும். அது வந்து அந்த சர்டன் பீரியட்ல ஆன் டிமாண்ட்ல ரீபே பண்ண வேண்டியது. Either on period, maturity period or otherwise on டிமாண்ட்ல repay பண்ணணும். இப்போ ஃபாரின்ல இருந்து போடுறவங்க அவங்களுடைய கரன்சியில கொண்டு வராங்க அப்படின்னு சொன்னாக்க, அந்த கரன்சியை வந்து நம்ம எப்படி கீப் அப் பண்ண போறோம் அப்படிங்கிறத இந்த பேங்க் டிசிஷன் எடுப்பாங்க. இந்த பேங்க்ல வந்து எய்தர் அந்த ஃபாரின் கரன்சியை ஃபாரின் கரன்சியாவே கீப் அப் பண்ண போறாங்களா, இல்லாட்டி இந்தியன் கரன்சிக்கா மாத்த போறாங்களா அப்படின்னு அவங்க பார்ப்பாங்க. இதுல அவங்களுடைய நெசசிட்டி அண்ட் அட்வான்டேஜ் எப்படி இருக்குங்கிறத பேஸ் பண்ணி அவங்க டெசிஷன் எடுப்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய புரிதல். அந்த மாதிரியான சூழல்ல இவங்க வந்து அந்த இதுல வந்து டெரிவேட்டிவ் மார்க்கெட்ஸ்ல ஹெட்ஜிங் லாஸ் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக ஹெட்ஜிங் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஹெட்ஜிங் பண்றதுல வந்து இதுல அந்த ஹெட்ஜிங் பண்ணினதுலயோ பண்றதுலயோ இந்த இடத்துல வந்து அதோடைய ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்ல டிஸ்கிரிபன்சி இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதுக்கு இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நிறைய பேங்க்லாம் வந்து எக்ஸ்டர்னல் இதை வந்து அந்த ட்ரேடர்ஸ் வச்சு தான் செய்வாங்க. ஆனா IndusInd Bank இன்டர்னல் ட்ரேடர்ஸை வச்சு செய்யறாங்க. அவங்க மார்க்கெட் வேல்யூஷன், இவங்க ஸ்வாப் வேல்யூஷன் இப்படி போடுறாங்க. அதனால இந்த இடத்துல ஏதோ சம் கனெக்ட் ஆகலை அப்படிங்கிறது தான் இருக்கு. அதை நாங்கள் பார்க்க சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் லாஸ் அப்படின்லாம் நம்ம வந்து யோசிக்கணுமானாக்க, இது ஒரு பிஸ்னஸ் ப்ராசஸ்ல ஒரு டிஸ்கிரிபன்சி இருந்திருக்கு. என்னதான் வரட்டுமே, என்ன இது வரைக்கும் வரல, அதை பற்றின இன்ஃபர்மேஷன் நம்மளுடைய ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்லேயோ இந்த குவார்டர்லி இதுலலாம் இது வரைக்கும் அஃபெக்ட் ஆகல. Q4க்குள்ள இதை அஃபெக்ட் ஆகும். அப்போதைக்கு நம்ம முழுசா நம்ம தெரிஞ்சுக்குவோம் என்னதான் நடந்திருக்குன்னு. இப்போ நமக்கு வந்து இது இந்த நியூஸ் வந்து 1600 கோடி ரூபா ஒர்த்து தான். இதுக்குள்ள வந்து இன்னும் சில பேருக்கு வந்து ஒரு சந்தேகம் வந்துருச்சு, எஸ் பேங்கோட கேஸும் இதே மாதிரி தானே அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு பிஸ்னஸ் டுடேல என்ன சொல்லியிருக்கிறாங்கனாக்க, பிஸ்னஸ் டுடேல வந்து எஸ் பேங்க் கேஸுக்கும் இண்டஸ் இன் பேங்க்ல இப்போ நம்ம சந்திச்சிருக்கக்கூடிய கேஸுக்கும் ரெண்டும் வேற வேற, இது ரெண்டும் சிமிலர் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம எஸ் பேங்கோட கேஸை பத்தி தனியாக ஒரு வீடியோ வேற ஒரு நாள் நம்ம போடுவோம். இன்வெஸ்டர்ஸ்க்கு பேங்க்ல இருந்து அவங்க சிஇஓ சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னாக்க, இந்த ஒரு முறை தவறு இருக்கு, அதை பேங்க் வந்து டேக் கேர் பண்ணிக்கும். அதே சமயத்தில் இந்த சைடு வந்து ப்ராஃபிட்டபுளாக பேங்கோட operation, bank will continue to be a profitable, அதோடைய பிஸ்னஸ் ஆஸ் யூஷுவலாக கண்டினியூ ஆகும் அவங்களோட ஃபோர்த் கமிங் ஃபினான்ஷியல் இயர்ஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டாங்க. இந்த இஷ்யூ பற்றின இது வந்து மேக்சிமம் வந்து Q4ல நமக்கு தெரிய வந்துடும் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து என்ன அப்படின்னு சொன்னாக்க, இப்போ நம்ம வந்து இதில் ரொம்ப பெருசாக நம்ம ஒன்றும் இல்லை, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் கொஞ்சமாக திருப்பி வாங்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க அதில் ஒரு நம்பிக்கை வரும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். பட் நம்ம யாரையும் பெருசாக ஃபாலோ பண்ண வேண்டியதில்லை. நம்ம நம்மளுடைய ஓன் அனாலிசிஸ்குள்ள வச்சுக்குவோம். எல்லாருடைய கருத்தையும் நம்ம பார்த்துக்குவோம். என் கருத்தையும் நீங்கள் பார்த்துக்கோங்க, உங்களுடைய ஓன் அனாலிசிஸ் தான் ஃபைனல் டிசிஷனாக இருக்கணும். ஸோ இப்போ இந்த மாதிரியான இஷ்யூ இருக்குது. அதனால இப்போ வரைக்கும் அந்த இஷ்யூ அவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்லேயோ இதுலேயோ நமக்கு வரல. நம்மளை பொறுத்த வரைக்கும் இறங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய மார்க்கெட்டில் என்டர் ஆக போகிறதும் இல்லை. ஏறுறதுக்கு நமக்கு கான்ஃபிடென்ட்டாக பிரேக் அவுட் கொடுக்கும் போதும், அது டெக்னிக்கலாக பிரேக் அவுட் கொடுக்கும் போதும், இந்த சைடு வந்து ஃபண்டமெண்டலாக கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகும் போது மாத்திரம்தான் டிசிஷன்ஸை பற்றி நம்ம எடுக்க போகிறோம். அப்படிங்கும்போது நம்ம வந்து வெயிட் அண்ட் வாட்ச் தான் நம்மளை பொறுத்த வரைக்கும். இப்போ நம்ம இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ளே நம்ம போகிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் வேல்யூ ட்ராப் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Low financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மொமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ் டு பிரைஸ் டார்கெட்டா 1074 அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கு. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 680ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலா appropriate level of solvency position maintain பண்றாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி டாலரன்ஸ்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் இங்க வந்து பிஇயோட க்ரோத் டிடிஎம் வந்து -0.4 இருக்கு. இன்னும் இவன் வந்து இன்னும் வந்து அந்த ஒரு டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல இருந்து இன்னும் வெளியில வரல அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. பீட்டா ஸ்கோர் வந்து 1.23 இருக்கு. அதனால ஹை வாலட்டாலிட்டி. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 41 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 20 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 14 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 7 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க.
குவார்டர்லி அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய இபிஎஸ் ஆனுவலைஸ்டா இங்க வந்து அனாலிசிஸ்ட் வந்து என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னு பார்த்தா 34% வந்து ரெடியூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் last year annual analysis annual இபிஎஸ்ல இருந்து அப்படின்னு பார்க்குறாங்க. அந்த வரிசையில் அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 75க்கு கீழே வந்தாலும் வரலாம். ஸோ இப்போ இவன் வந்து 100 போன குவார்டர்ல 100 இருந்தா இந்த குவார்டர்ல 93 வந்திருக்கிறான். சப்சிக்வெண்டா 75ன்னு ஆவரேஜ் எஸ்டிமேஷனே வரும்போது இது இன்னும் கொஞ்சம் டைவ் அடிக்கத்தான் வாய்ப்பு இருக்கும். இல்லாட்டி அந்த டைவை இப்பவே அடிச்சு வச்சுட்டாங்களாங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இப்போ நம்ம குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ல டிசம்பர் 2024ஐயும் டிசம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா 39.1% கம்மியாயிருக்கு. அதே மாதிரி 8.5% ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 300 கோடி ரூபாய்க்கு கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா ஒரு 70 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் 90 பைசா இன்க்ரீஸ் ஆகி 18 ரூபா அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. ஆனா இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம்னா 93.1ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கம்மி. இப்போ நம்ம வந்து இதுல பார்க்கும்போது ஆனுவல் ரிசல்ட்லேயே பார்க்கும்போது இந்த இடத்துல இது ஸ்டாக்னேட் ஆயிட்டு அதுக்கப்புறம் கம்மியாயிருக்கிறான், அதனால டிக்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ள வந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசியிருப்போம். அதனால ஒரு இறக்கத்தை காட்டிட்டு தான் இது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்றோம். இப்போ இந்த குவார்டருடைய ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இறக்கம் இன்னும் அப்படியே தான் டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. அதனால இந்த லெவலுக்கு இவங்க இறக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அடுத்த குவார்டருக்கு என்ன எஸ்டிமேஷனோ அதுக்கும் சேர்த்து இப்போ கொண்டு வந்தாலும் கீழே அடிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 7.58% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து -9.37%, 9.37% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இது வந்து கொஞ்சம் வித்தியாசமா தான் படுது. இருந்தாலும் இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல book value 843, fair price 1329, fair price current price ratio வந்து 0.5 ரேஞ்சில் தான் இருக்கு, பாதியாக தான் இருக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸ் வந்து 63ன்னு இருக்கு, அதோட ஆவரேஜ் வந்து 21. அதே மாதிரி இபிஎஸோட டிடிஎம் 93, அதோட ஆவரேஜ் 23. இப்போ இந்த ரெண்டுத்துக்கும் பார்த்தோம்னா எக்ஸிட் ஆக போகிறது 30.2 எக்ஸிட் ஆக போகுது. ஆனால் நமக்கு இப்போ ஆவரேஜாக கிடைக்கக்கூடியது 21லேருந்து 23. அப்போ எக்ஸிட் ஆகிறத காட்டிலும் இது கம்மியாக இருக்கிறதுனால முதல்ல இந்த இடத்துக்கு ஒரு காட்டு காட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்போ 7 குறையுது அப்படின்னு சொன்னாக்க 86, 86க்கான வாய்ப்பு இருக்கும். இல்லை இன்னும் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா 80க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்போ 86, 80 அப்படிங்கிற இந்த ரேஞ்சில் என்ன ப்ரைஸுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ கரண்ட்ல இருந்து மேலே எந்திரிச்சிச்சுன்னா இப்போ கரண்ட் வந்து S4, S3, S4 கிட்டக்கு வந்துட்டான். ஸோ இப்போ அந்த இடத்துல இருந்து அவனுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இருக்கக்கூடிய பெரிஸ் ட்ரெண்ட்ல இருக்கிறாங்க. அந்த ட்ரெண்ட் பிரகாரம் இவன் வந்து இவனுடைய ரேஞ்சுன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 790 உடைக்கும் போது இல்லாட்டி 769 உடைக்கும் போது 443 அப்படிங்கிற லெவலுக்கு சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த ரேஞ்சு நமக்கு இருக்கும். இவன் அதுக்கு முன்னாடி 600 ரூபாலேயே இப்போதைக்கு டேர்ன் ஆகி நிற்கிறான். பட் அது இன்னும் பாசிட்டிவாக டேர்ன் ஆயிட்டான்னு சொல்ல முடியாது. அப்படியே கீழே சப்போஸ் கரெக்ஷன் எடுத்தாலும் ஒரு டைவர்ஜென்ஸ் லெவலில் இறங்கினாலும் இது ரேஞ்சுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ நமக்கு இங்கே கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம எக்ஸல்ல இதில் சார்ட்டில் மார்க் பண்ணிட்டோம். சார்ட்டில் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறத இந்த குவார்ட்டருக்கு என்ன வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். இந்த குவார்ட்டருக்கு நான் எடுத்திருக்கிறது நம்ம S5ல இருந்து கீழே தான் இருக்கிறதுனால அந்த ரேஞ்சில் இருந்து நான் எடுத்திருக்கிறோம். ஸோ இப்போ S5ல இருந்து நமக்கு S5ங்கிறது 671லேருந்து 724. இப்போ வந்து அதுக்கு கீழே இறங்குச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம இங்கே சொன்ன மாதிரி பெரிஷ் ட்ரெண்டில் இருக்கக்கூடிய பாட்டம் லேயர் அப்படிங்கிற இந்த ரீஜனுக்குள்ள வரும்னு சொல்லியிருந்தோம். அந்த ரீஜனுக்குள்ள இருக்கிறது தான் 509லேருந்து 477 அப்படிங்கிறது. இது ரெண்டுத்துக்குமான மிட் பாயிண்ட் 598. 598ங்கிறது இது ரெண்டுத்துக்குமான மிட் பாயிண்டா போடல, அது வந்து நமக்கு இந்த பர்டிகுலர் குவார்டரோடைய பெர்ஃபார்மன்சஸ்ல இருக்கக்கூடிய சப்போர்ட், இந்த பர்டிகுலர் குவார்டர்ல இருக்கக்கூடிய பெர்ஃபார்மன்சஸ்ல இருக்கக்கூடிய சப்போர்ட் ரேஞ்சு தான் 598. ஸோ இப்போ அந்த 598 மார்க் பண்ணிட்டோம். இப்போ நம்ம கீழே இருந்து நம்ம மேலே பார்த்துட்டு வந்தோம்னா 509லேருந்து 477, 508. S5ங்கிறது 671லேருந்து 724, S4 928லேருந்து 994, அதோட ஆவரேஜ்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 838. S3 கீழேருந்து மேலே போகுது இல்லையா, S3 1244லேருந்து 1324. இப்போ இதுக்கு உண்டான இந்த குவார்டருக்கான ஆவரேஜ்னு பார்த்தோம்னாக்க 1133. இது இப்போதைக்கு இருக்கக்கூடியது. சப்சிக்வெண்ட்டாக Q4ல என்ன பெர்ஃபார்ம் பண்ணுறானோ அதை பேஸ் பண்ணி மேலேயா கீழேயா அப்டேட்டுங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நமக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு வந்து S4 இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ல S4ங்கிற லெவலில் இவன் சப்சிக்வெண்ட்டாக சப்போர்ட் எடுக்காம கீழே வந்து S5 வந்து அடிச்சு காலி பண்ணியிருக்கிறான். இப்போ S5 உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க இதோட பாட்டம் லைனான 500 ரூபா 477 ரூபா அப்படிங்கிற லெவலில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்போ நம்ம வந்து ஆனுவல் ரிசல்ட்ல நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ணோம் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல பார்த்துருவோம். ஆனுவல் ரிசல்ட்ல S1ல மேக்ஸிமம் சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்கு. சப்சிக்வெண்ட்டாக மேலே போறான்னா S1ல சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தோம். சப்போஸ் S1 அவன் பிரேக் பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னா அடுத்து வந்து மிட் பாயிண்ட் லெவலான 706லயாவது சப்போர்ட் எடுக்கணும். அப்படி இல்லைன்னா S2 வரைக்கும் ஹிட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம பேசியிருந்தோம். S2 அப்படிங்கிறது 558லேருந்து 461 அப்படிங்கிற ரேஞ்சு, அதோட மிட் பாயிண்ட் 509. இது ரெண்டு குவார்டருக்கான ப்ரைஸ் அப்டேட்ல வந்திருக்கு. இந்த தடவை இபிஎஸ் கொஞ்சம் மேலே போயிருக்கிறதுனால இதுல இம்ப்ரூவ்மெண்ட் கொஞ்சம் ஒரு 10-20 ரூபா இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல் இருக்கு. இப்போ இதுல வந்து இருக்கக்கூடிய டெக்னிக்லையும் நம்ம பார்ப்போம்.
இப்போ நம்ம ஃபிபினாசி போடுவோம். ஃபிபினாசி வந்து 2018 ஹையிலிருந்து 2020 லோ வரைக்கும் இருக்கக்கூடியதை நம்ம ஃபிபினாசி போடுறோம். இவன் கரெக்டாக 0.236 அப்படிங்கிற லெவல் வரைக்கும் அந்த லெவலில் இப்போ உட்காந்துட்டு இருக்கான். அதை காட்டிலும் கொஞ்சம் கீழே இறங்கிட்டு மேலே ஏறிட்டு இருக்கிறான்னு வச்சுக்குவோம். இவன் 0.78 உடைக்க முடியலன்னாக்க கீழே வந்து ஒரு கரெக்ஷன் வந்துட்டு போகுங்கிறது நமக்கு நார்மலாகவே தெரியும். இப்போ நம்ம போட்டிருக்கக்கூடியதும் இதில் இருக்கக்கூடியதும் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்ப்போம். இவன் வந்து நமக்கு வந்து பார்த்தோம்னா 0.618 வரைக்கும் தான் S3 நமக்கு கவர் ஆயிருக்கு. 0.236ங்கிறது S5 cover ஆயிருக்கு. அது கீழே அடிச்சு இறங்கினான்னாக்க டெக்னிக்கலாக இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த சப்போர்ட் பாயிண்ட்டை தான் இந்த 509 477ங்கிறது நம்ம காட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த 509 477னா இதை வச்சு மார்க் பண்ணல, நமக்கு இங்கே கிடைச்சிருக்கக்கூடிய ஃபிகரை, இந்த இதில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த இது நம்ம எக்ஸல் ஃபார்மேட்டில் கிடைச்சிருக்கக்கூடிய ஃபிகரை வச்சு தான் நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். அப்போ 0.618 வரைக்குமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம். இது வந்து நமக்கு வந்து இருக்கு. சரி, இனிமே நம்ம இவன்ட்ட ஒரு அலிகேஷன்ஸ் நம்ம பார்த்துட்டோம். ஸோ இப்போ இனிமே நம்ம என்ன மாதிரியான உஷாரா இருக்கணும் அப்படின்னு சொன்னா, இப்போ நம்ம வந்து ட்ரெண்ட் லைனை வரையணும். ஏன்னா ரெண்டு நமக்கு கிடைச்சிருச்சு, அதனால ட்ரெண்ட் லைனை மேல இருந்து கீழே வரைச்சிக்கணும். ஏன்னா கரெக்டா இப்போ நமக்கு இந்த ட்ரெண்ட் லைன் மேல 2 பாயிண்ட் கிடைச்சிருச்சு. இனிமேவே எப்படி ட்ரெண்ட் எடுப்பான் அப்படிங்கிறதுக்கான ட்ரெண்ட் லைனை வரையணும். தென் சப்சிக்வெண்ட்டாக கீழே இருந்து இங்கேருந்து அவன் எடுத்திருக்கிறான், இங்கேருந்து எடுத்து இந்த ட்ரெண்ட் லைனையும் நம்ம வரையணும். நான் வச்சிருக்கிறது மந்த்லி டைம் ஃப்ரேம்ல வச்சிருக்கிறேன். ஸோ இப்போ இவன் வந்து இந்த லைனுக்குள்ளே ஃபர்ஸ்ட் நமக்கு ஃபர்ஸ்ட் சைக்கிள் மேலே வரைக்கும் போயிட்டு கீழே எடுத்துட்டு திருப்பி இவன் மேலே ஏறுறவன் இந்த ட்ரெண்டை உடைக்காம கீழே இறங்குறான் அப்படிங்கிறோம். இந்த பாயிண்ட் வந்ததுக்கு பிறகுதான் ட்ரெண்ட் லைன் வரைகிறோம். இந்த பாயிண்ட் வந்ததுக்கு பிறகுதான் நம்ம ட்ரெண்ட் லைன் வரைகிறோம். இப்போ நமக்கு அடுத்து இவன் வந்து கீழே சப்போஸ் இறங்கினா கூட இந்த பாட்டம் லைனோ இல்லாட்டி இதுக்கான மிட் பாயிண்ட் லைனோ அவன் வந்து சப்போர்ட் எடுத்துட்டு மேலே இதை உடைச்சாதான் இனிமே நம்ம வந்து இது மேலே அப் ட்ரெண்டு டேர்ன் ஆயிருச்சு, உடைச்சு அவன் மேலே ஒரு புல்லிஷ் ட்ரெண்ட் வச்சு, அதாவது புல் பேக் வச்சு மேலே போறான்னு நான் மாத்திரம்தான் இனிமே நம்ம நம்பணும். இல்லைனாக்க நம்ம வந்து இந்த இடத்துல சரி, இப்போ நான் சொன்ன மாதிரி மந்த்லி டைம் ஃப்ரேம்ல வச்சு இந்த ரெண்டு எட்ஜுக்கும் போட்டுக்கலாம். இதோட மிட் பாயிண்ட் அப்படிங்கிறது நம்ம ஒன்றும் பெருசாக வந்து கால்குலேட் பண்ண வேண்டியதில்லை. இந்த இது இதாக இருக்கக்கூடிய இந்த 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 பாயிண்ட்டை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கணும். இந்த பாயிண்ட்டுக்கு கீழே உடச்சு வந்தானா பாட்டம் லைனை ஹிட் பண்ணுவான். இந்த பாயிண்டோடைய சப்போர்ட் எடுத்தான் அப்படின்னு சொன்னா பாட்டம் லைன் வராம இங்க இருந்து திருப்பி மேலே ஒரு லேயருக்கு போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இனிமே இது வந்து எப்ப நான் அலிகேஷன் வந்துருச்சு, நமக்கு வந்து இன்வெஸ்டர்ஸ்க்கு ஏதோ ஒரு நம்பிக்கை குறைபாடு வர்ற மாதிரியான இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னா நம்ம எல்லா வகையிலையும் பாதுகாப்பான இதுக்குள்ள நம்ம போயிடணுங்கிறது நம்மளுடைய பார்வை. இனிமே இவன் எந்த மாதிரியான சூழல்ல நம்ம வந்து இவனை வந்து ஒரு லாங் டேர்ம் பூஸ்ட் எடுத்துட்டான் அப்படின்னு நம்பணும் அப்படின்னு சொன்னாக்க, இவன் இங்கேருந்து மேலே ஏறுறான்னு வச்சுக்குவோம். மேலே இப்படி ஏறுறான், ஏறிட்டு இவன் திருப்பி இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துட்டு இதை உடைச்சிடுறான்னு வச்சுக்குவோம். உடனே நம்ம என்ட்ரி எடுக்கக்கூடாது. இவன் உடைச்சிட்டு ஒரு ஹைட்டு போவான், போயிட்டு திருப்பி இங்கே புல் பேக் எடுக்கணும். எடுத்துட்டு திருப்பி மேலே ஏறும் போதான், மேலே ரிட்டர்ன் இந்த இடத்த இப்படி உடைக்கும் போது மாத்திரம்தான் நம்ம வந்து கன்சிடர் பண்ணணும் மேலே போகிறதுக்கு அப்படிங்கிறது இருக்கும். நம்ம ஆல்ரெடி வச்சிருந்தோம்னாலும் இப்போ நம்ம இப்படிதான் நம்ம யோசிக்கிறோம். இனிமேல் என்ட்ரி எடுக்கும்போது நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாக்க எந்தெந்த பாயிண்ட்லலாம் என்ட்ரி எடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்தந்த இடத்துலலாம் ஆவரேஜ் பண்ணிக்கலாம். அது இண்டிவிஜுவல் டிஸ்கிரிப்ஷன் தான். ஆனால் நமக்கு வந்து இனிமேல் புல்லிஷ் ட்ரெண்ட் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இந்த மாதிரியான ஒரு அமைப்பு வரும்போது தான் ஒரு மாஸ் புல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.